Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிற பிளேஸ் எங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன் தான். வந்து நாங்கள் ஊட்டி ட்ரிப்பில் டே டூ அன்றைக்கி பார்த்தா தேர்டு சைட் சீனுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஆமாங்க, இந்த அவிலாஞ்சியில் இருக்கிற நேஷ்னல் பார்க்கு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அவிலாஞ்சி நேச்சர் பார்க்குடைய கார் பார்க்கிங் ஏரியாங்க. மேலேயும் வந்து நம்ம காரை பார்க் பண்ணிக்கலாம், அப்புறம் கீழேயும் காரை பார்க் பண்ணிக்கலாம். இந்த கார் பார்க்கிங்க்கான டிக்கெட்டு, அதுக்கப்புறம் என்ட்ரி டிக்கெட்டு, இதெல்லாம் வந்து ஒரு டூ கிலோமீட்டர் பிஃபோராகவே ஒரு செக் பாயிண்ட் மாதிரி வரும். அங்கேயே நம்ம வாங்கிக்கணும். லாஸ்ட் வீடியோலேயே நான் வந்து அந்த பிளேஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த என்ட்ரி டிக்கெட்டை கொண்டு வந்து இங்கே காட்டின பிறகு தான் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. உள்ளே நம்மளை என்ட்ரு ஆகும்போதே அவங்க சொல்லிட்டாங்க, இங்கே வந்து லேக்கில் கொஞ்சமாக தான் வாட்டர் இருக்குது, அதுக்கப்புறம் அவிலாஞ்சி ஃபால்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இந்த பைன் ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளேஸு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கிராஸ் லேண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா சைடில் அது, அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சமாக லேக்கில் வந்து வாட்டர் வந்துட்டுருக்குது. ஸோ அந்த பிளேஸ் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ சுற்றி பார்க்க முடியும். இங்கே நிறைய குரங்கு இருக்குது பாருங்கள், நிறைய மங்கீஸோட தொல்லை இருக்குது. நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் பாக்கெட் வந்து கையில் வச்சுருந்தோன்னு வச்சிங்களேன், அப்படியே பிடுங்கிட்டு போயிடுது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நாங்கள் இந்த பிளேஸ்க்கு ரீச் ஆகும்போது டைம் கிட்டத்தட்ட ஒரு மதியம் மூணு மணி ஆயிடுச்சிங்க. லஞ்சு டைமே தாண்டிடுச்சு. ஸோ அவங்க வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க தான் போயிருக்கிறாங்க. அவங்க வர வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். பயங்கரமாக கால் வலிக்குது. ஆனாலும் வந்து த்ரீ ஓ கிளாக் மேலே ஆயிட்டதுனால ஃபுட்டுலாம் இல்லை அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் எங்கள்கிட்ட ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் நட்ஸு இதெல்லாம் வச்சுருந்தோம். ஸோ அதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே இருக்கிற பைன் ஃபாரஸ்ட்டையும் அந்த லேக்கு, அதுக்கப்புறம் கிராஸ் லேண்டு அதெல்லாம் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. கால்லாம் வலிக்குது தான், இருந்தாலும் வந்து வந்ததுக்கு நம்ம இந்த பிளேஸ்லாம் பார்த்துட்டு போனால் தான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டோம். வாங்க இந்த பிளேஸ்லாம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். அதான் லேக்கா?
லேக்கு அப்புறம் என்ன இதான் லேக்கு?
இதோ தண்ணி இல்லாத லேக்குங்க.
தண்ணி இல்லாத லேக்கு.
அவிலாஞ்சி நேச்சர் பார்க்கில் தண்ணி இல்லை. அதுக்கு காரணம் நாங்கள் காரணம் இல்லை. நல்ல குளிருது, ஊட்டியோட குளிருது ரொம்ப. அவிலாஞ்சி பாருங்க லேக்கு. பிளேஸ் வந்து பார்த்தா பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
தண்ணி நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ பாருங்க நல்லா ஃபாரஸ்ட்டு. இந்த இடமும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அமைதியாக தாங்க இருந்தது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. சில்ட்ரன்ஸ்லாம் வந்து இந்த தண்ணி இருந்தது இல்லையா, கொஞ்சம் லேக்கில் தண்ணி இருக்குது, அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. அதேமாரி எல்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்க் பெஞ்சில் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம இஷ்டம் தாங்க. இந்த இடம் ஃபுல்லும் வந்து எவ்வளோ வேணால் எவ்வளோ தூரம் வேணால் நம்ம நடந்து போய் பார்க்கலாம். பட் நாங்கள் வந்து காலையிலேயே ரெண்டு மூணு பிளேஸ்லாம் நடந்துட்டதுனால நாங்கள் வந்து ஜஸ்ட்டு லேக்கை மட்டும் பார்த்துட்டு திரும்பிட்டோம்.
அப்பயும் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அதில் இது மாதிரி இருக்குது.
சரி, அவ்வளோ.
நம்ம பைகரா இது போனோம்ல, பைகாரா அந்த மாதிரி இருக்குது.
ம் அங்கே தண்ணி கொஞ்சம் ஓடிட்டு இருந்தது, இங்கே அது கூட இல்லை.
செப்டம்பர் மாதம்தான் சீசன் சொல்கிறாங்க.
ம் சீசன்னா இப்போ மூடுவீங்கடா, யாரையும் ஆளுங்க உள்ள உள்ள விடுற தேவையில்லடா.
ஆனால் இதுதானே சீசன். நீங்கள் வரீங்க, நீங்கள் உங்களுக்கெல்லாம் லீவ் விடும்போது வந்து பார்த்துட்டு போங்க. இது இருக்குப்பா ஓரளவுக்கு வாட்டர் இருக்கு. குட்டியோண்டு அருவி.
எங்கேருந்து ஓடுது தண்ணி?
அதான் தெரில எங்கேருந்து வருதுன்னு தெரில. பரவாயில்லையே.
எங்கேருந்து வருது? எங்கே வருது?
ஆ
இங்கே எங்கேருந்து ஓடுது? ஓடு பாரு.
ஆ ஆமாம், சி பரவாயில்ல. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக தண்ணியாக நிற்கும் லேக்கு.
இங்கேருந்து ஓடி ஓடி.
இந்த லேக்கில் வந்து தண்ணி வந்து நிறைய இருக்கிற மாதம் வந்து செப்டம்பர் மாதம் தான் சீசன் சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குமாங்க, அவ்வளோ வாட்டர் இருக்குமா. ஆக்சுவலாக இந்த வாட்டர்லேருந்து இந்த மின்சாரம்லாம் தயாரிக்கிறாங்க, அங்கே அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பர் பவானி அப்படிங்கிற பிளேஸுக்கெலாம் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து வாட்டர் எமரால்டு ஏரியிலேருந்து வருதுன்னெலாம் சொல்கிறாங்க. பட் கரெக்டான ஒரு வாட்டர் சோர்ஸ் வந்து எங்களுக்கு தெரியல. இந்த ஏரியில் வந்து தண்ணி இருக்கும்போது பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்குமா, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக நொம்பி அப்படியே ஆறு போகும் போல் இருக்குங்க. லாஸ்ட் வரைக்கும் இருக்குது அது மாதிரி. ஆனால் இங்கே வந்து ஜில்லுன்னு இருக்குது. இந்த பிளேஸ் ஜில்லுன்னு இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. அவிலாஞ்சி.
ம் ம்
இறங்கு இறங்குங்க, என்ன பிடிச்சிட்டு இறங்குங்க. நீங்கள் பாட்டுக்கு இறங்குறீங்களே.
வா. ஐயோ, இதுலேயே ஒரு ஒரு சுத்த வச்சு இறங்கு. அப்படியே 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 ஓடிடு. அப்படியே மூச்சு ஆ ஓடிடு அப்படியே மெது ஓடு ஓடு.
ஆ ஓகே, நவுந்துக்குங்க நவுந்துக்குங்க.
அங்கே அங்கே இது பண்ணி நிறுத்தாமல் ஓடு. போன
ஒன்றும் வேணாம் ஒன்றும் வேணாம். ஏறுறது எப்படின்னு தெரியல.
மெதுவாக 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 போ. போகிற ஏறது ஈஸி தான், போ. இறங்குறது தான். ஓடு அப்படியே.
ஓடியாச்சு.
அவ்வளோதான். இங்கே போய் அங்கே குதிங்கிற
இந்த லேக்கில் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அப்படியே வந்து மூவ் ஆகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக தாங்க மூவ் ஆகி போயிட்டுருக்குது. அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குதுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே எல்லோரும் வந்து காலை மட்டும் வச்சு என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. தொட்டா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குதுங்க வாட்டர். அதனால தான் யாரும் குளிக்கல, ஜஸ்ட்டு அப்படியே மேலே உட்காந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
அதுதான் உனக்கு சொன்னேன் நான். அந்த பெரிய காலையில் போய் உட்காந்து உட்காந்துக்கணும்.
ஐயோ, அது தண்ணி ஜில்லுன்னு இருக்குது. காலை
இங்கே இங்கே உட்காந்து அங்கே உட்காந்து என்ன
நீங்கள் இங்கே வந்து உட்காருங்க.
என்ன?
நான் உட்காந்துக்கிறேன்.
சூப்பராக இருக்குதுங்க இந்த வாட்டர், செம்ம ஜிலிப்பாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இன்னும் இந்த வாட்டர் ஃபுல்லாக இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். பட் இந்த மே மாதம் சீசன்லேயே சூப்பராக இருக்குது. போலாமா?
ம்
ஓகே, இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. அப்படியே செம்ம ஜில்லுன்னு வந்துட்டு இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் அவிலாஞ்சியோட நேச்சர் பார்க். வாங்க, இதை எடுத்துகிட்டு போங்க. வாங்க, நான் இப்போ ஏ ஏஞ்சி வரணும்ல. கீழே வா வாதி ஓடிட்டு இருக்குது. வாதினா ஆறு.
ம்
எனக்கு வாதி கேபின்ல இருந்து இருந்து வாதி வாதின்னு வருது.
அந்த வாதி இல்லை, இது வேற வாதி.
இது வந்து ஆறு. இங்கே பாருங்களேன், அங்கேருந்து வாதி, இந்த என்ன தண்ணி, ஆற்று தண்ணி அப்படியே பாருங்க இது வரைக்கும் வந்துருச்சு. பியூட்டிஃபுல் அவிலாஞ்சி, செமையாக இருக்குது. இன்னும் சீசனில் வந்தால் எப்படி இருக்கும், தண்ணியாக ஓடும். ஆனால் விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு.
இந்த பிளேஸை பொறுத்த வரைக்கும் நம்மளால் எவ்வளோ நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நடந்து போய் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாங்க. அவ்வளோ அழகு கொட்டி கிடக்குது. இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பைன் ஃபாரஸ்ட்டு, பைன் மரங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து புல் தரை தாங்க. கிளைமேட்டு செமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே இந்த வாதி வந்து லாஸ்ட் வரைக்கும், சாரி இந்த ஆறு வந்து அப்படியே லாஸ்ட் வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. செமையாக இருக்குதுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக வந்து எல்லா சைடும் நடந்து போயிட்டுருக்காங்க. நாங்கள் வந்து இந்த சைடு தான் இருந்தோம். பட் அந்த சைடில் வேறு எல்லோரும் நடந்து போய் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. பட் ஆனால் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளெல்லாம் நம்ம வந்து இங்கே வந்துடணுங்க. ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே எல்லாரையும் அனுப்பிடுவாங்க. அது மாதிரி அந்த என்ட்ரன்ஸில் இருந்தாங்களே அங்கே அஞ்சு மணிக்கு மேலே யாரையும் உள்ளே விட மாட்டாங்க.
இந்த இடத்த விட்டு பிரியவே மனசு இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க, செமையாக இருக்குது. நான் ரெண்டு ரீல்ஸ் கூட சூப்பராக என் ஹஸ்பண்ட் கூட எடுத்துட்டேன். அதே மாதிரி தான் டான்ஸ் ஆடணும், புரியுதா?
எங்கே டான்ஸ் ஆடினேன் நான்?
அதான் டான்ஸு.
நான் டான்ஸ் ஆடல, நடந்து வந்து இப்படி நின்னேன். இத்தனை நினப்பு என் மேலே இருக்கு, எட்டி போகலாமோ?
ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சுங்க. அவிலாஞ்சி நிறையா ஷார்ட்ஸு எல்லாம் எடுத்தோம்.
நெக்ஸ்ட்டு இங்கே வந்து இருக்கிற கொஞ்சம் சின்ன பைன் ஃபாரஸ்ட்டு தான். நம்ம காலையிலே வந்து இந்த கான் ஹில்லில் வந்து நல்லா பெரிய பைன் ஃபாரஸ்ட்டே பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய கிராஸ் லேண்ட் இருக்குங்க. அதுவும் நம்ம இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே பக்கத்துலேயும் இருந்தது. ஸோ அதையும் நம்மளுக்கு டைம் இருந்ததுன்னா நம்ம சுற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து ரொம்ப கால் வச்சுது, வலிச்சுது, ரொம்ப டயர்டாக இருந்தோம். ஏன்னா நாங்கள் காலையிலே வந்து கான் ஹில்ஸு, ரோஸ் கார்டன் இதெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. ஸோ அதனால் டயர்டாக இருந்ததுனால நாங்கள் வந்து அந்த ஏரியாவுக்கு போகவே இல்லைங்க. அப்படியே இங்கேருந்து கிளம்பிட்டோம். பட் இந்த பிளேஸ்க்கு வரும்போது எனக்கு வந்து பயந்துக்கிட்டே வந்தேன், இந்த பிளேஸ் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அல்டிமேட்டாக சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது.
அப்படியே இந்த பைன் மரங்களுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள்லாம் பா வரதே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. செம சூப்பராக இருக்குது இல்லை இந்த சினிமாவில், அந்த பாலுமகேந்திரா சினிமாலாம் இந்த சீன் பார்த்துருக்குறேன். கண்டிப்பாக வந்து இந்த செப்டம்பர் மாதம் ஒரு மழை சீசனில் வந்து இந்த பிளேஸை வந்து பார்க்கணுங்கிற ஆசையோடு தான் இந்த பிளேஸை விட்டு நாங்கள் கிளம்புனோம்.
அவிலாஞ்சி ஃபாரஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டோங்க. நேச்சர் ஃபாரஸ்ட், நேச்சர் பார்க்கு. அது வந்து அவி அவிலாஞ்சியோடைய நேச்சர் பார்க்கு, ஆமாம், பார்க்குனா அது வந்து ஃபாரஸ்ட்டு.
ஃபாரஸ்ட் பார்க்.
அந்த இடம் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு, பைன் ஃபாரஸ்ட்டு, அதுக்கப்புறம் லேக்கு, அதுக்கப்புறம் சுற்றிலும் வந்து கிராஸ் லேண்டு எல்லாம் சூப்பராக எல்லாம் சூப்பராக இருந்தது. இன்னும் செப்டம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லேக்கில் தண்ணி வரும், வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதுவே நல்லா தான் இருந்தது. கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. கிளைமேட்டு தான் முக்கியமாக அதை சொல்லணும். No need sweater, but at the same time அப்படியே சில்லுன்னு அப்படியே மைல்டாக அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே அந்த இது. அதுக்கப்புறம் இந்த அவிலாஞ்சி வந்து இந்த ஃபார அவிலாஞ்சி நேச்சர் பார்க்குக்கு வர அந்த ரூட் இருக்குது பார்த்தீங்களா, செம்ம த்ரில்லிங்கான ஒரு டிரைவிங்கு. அது உண்மையிலே வந்து என்ஜாய் பண்ணுறவங்க அந்த என்ன சொல்கிறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆக்சுவலாக வந்து அந்த செக் பாயிண்ட்லேருந்து இந்த நேச்சர் பார்க்குக்கு வர வரைக்கும் இருக்கிற ரூட்டே வந்து செம சீனரைஸாக இருந்ததுங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இது வந்து நம்ம ரிட்டன் ஆகி போயிட்டுருக்கோம். பட் சேம் வே தான் போகிறோம். ஆக்சுவலாக நான் வந்தப்போ இருந்த ஒரு லைட்டான பயம் வந்து இப்போ இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரோடெல்லாம் இப்படி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து வளையும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹார்ன் கொடுத்துட்டே வளையணும், அதான் நமக்கு கொஞ்சம் சேஃப்டி. அப்போ தான் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற காரில் நமக்கு தெரியும் நம்ம வரோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ அந்த வளைவெல்லாம் வந்து ஹார்ன் அடிச்சுட்டே போகணும். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே மேகமூட்டமாக அப்படியே ஒரு பிளாக்காக இருந்தது இந்த காடு. இப்போ பாருங்களேன் நல்லா வந்து வெயில் அடிக்குது. ஆக்சுவலாக டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சிங்க. நாங்கள் போனதெல்லாம் வந்து த்ரீ ஓ கிளாக்கு, இப்போ வந்து ரிட்டர்ன் ஆகிறது ஃபைவ் ஓ கிளாக்கு. கிட்டத்தட்ட டூ டூ ஹவர்ஸ் வந்து எப்படி போணுச்சுன்னே தெரில. அந்த அளவுக்கு அந்த பிளேசஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கிளைமேட்டும் சரி, அந்த இயற்கையான அந்த பியூட்டிஃபுல்லான அந்த பிளேசஸும் சரி, ரொம்ப சூப்பராக இருந்தது. வாட்டரும் அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு இருந்தது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் அவிலாஞ்சியில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம கண்டிப்பாக வந்து இந்த ரெய்னி சீசனில் தாங்க வரணும். இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்திங்கன்னா நல்ல சீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஜீப் சஃபாரி இதெல்லாம் வந்து அவைலபிளுங்க. நம்மளை வந்து காட்டுக்குள்ளே அப்படியே அழைச்சிட்டு போயிட்டு வாட்டர் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து காலிஃப்ளவர் மவுண்டெயின் இதெல்லாம் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து நம்மளுடைய ப்ரைவேட் வெஹிக்கிள் வந்து அலோடு கிடையாது. ஸோ ஜீப் சஃபாரி தான் போய் ஆகணும். காலிஃப்ளவர் மவுண்டன் அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் வந்து சாப்பிட்ற காலிஃப்ளவர் அப்படின்னு நினச்சிட்டு நாலஞ்சு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தோம் அந்த மவுண்டன் எங்கே இருக்குன்னு. ஆனால் அது அங்கே அப்படி இல்லைங்க. நம்ம வந்து இந்த காடில் இருக்க மரங்களே பார்த்திங்கன்னா அந்த மவுண்டனில் வந்து காலிஃப்ளவர் மாதிரி பார்க்குறதுக்கு இருக்குமா. ஸோ அதுதான் காலிஃப்ளவர் மவுண்டைன். ஸோ அந்த மாதிரி அந்த சீசனில் வந்தால் பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம போன ரூட்டில் தாங்க மறுபடியும் ரிட்டர்ன் ஆகணும். இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்லாம் பெருசாக எதுவும் இல்லை. சின்னதாக சின்னதாக பொட்டி கடை ரெண்டு மூணு இருந்ததுங்க. நான் வந்து அந்த பார்க்குக்கு போகிறதுக்கு முந்தையே இந்த மாதிரி டீ எஸ்டேட்லாம் வந்து உள்ளே போயிட்டு சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேங்க. என் ஹஸ்பண்ட் வந்து சரி நம்ம போயிட்டு அந்த பார்க்கை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே வந்து நாங்கள் ரிட்டன் ஆகி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பிளேஸோட ஓனர் வந்து வெளியில் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு அப்படியே இந்த எஸ்டேட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்னலாம் பயிரிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டோங்க. இவரோட இடத்துல வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் தேயிலை இதெல்லாம் பயிரிட்டுருக்குறாங்க. நாங்கள் போகும்போது கேரட்டுக்கெலாம் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த சைடில் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கார் பாருங்கள், அவர் தான் ஓனர். நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினார். வாங்க அந்த தோட்டத்துக்குள்ளார போய் என்னென்னலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக கேரட் தோட்டங்க, சூப்பராக இருக்குது. அது வந்து கேரட் தோட்டம் ஃபுல்லாக எடுத்தோம், சூப்பராக இருக்குது. தேயிலை எல்லாம் மூட்டையாக க கட்டி போடுறாங்க பாருங்களேன். இவங்கெல்லாம் தேயிலை பறிக்கிறாங்க.
தேயிலையாம்மா?
ஆமாங்கண்ணா, அது இந்த டைம் தேயிலெல்லாம் நல்லா இருக்கு.
என்னம்மா?
இந்த வருஷம் மழை இல்லைன்னா தேயிலெல்லாம் நல்லா இல்லை.
அப்படியா? ஆ ஆ.
இது இதாங்க
எல்லாம் காஞ்சி போன காஞ்சி.
போ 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 போ.
தேயிலை, டீ கார்டன்
ம்
தேயிலை. வாவ், இதுதான் தேயிலை பாருங்க.
ம்
அத்தி மரம்.
ம் ம் ம்.
மழை இல்லாதனால தேயிலை வந்து சரியாக காய்க்கலன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இதெல்லாம் இதெல்லாம் பறிச்சுட்டாங்க. இந்த மாதிரி பறிச்சிடுவாங்களாம் தேயிலையே.
ஆ
இப்படி பறிச்சிடுவாங்களாம். டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் வந்து பறிப்பாங்களாம். இப்போ இது பறிச்சிருக்கிறாங்க, டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பறிப்பாங்க. அட்டைப்பூச்சிலாம் இருக்குமாங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் அட்டைப்பூச்சிலாம் இருக்கும். அங்கே எட்டை தெரியறதுலாம் காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் கேரட்டு எல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. இப்படி தான் இவங்க வந்து பாருங்க, எப்போதுமே தேயிலை மரத்துக்கு நடு நடுவில் பாருங்களேன், சில்வர் ட்ரீன்னு பேர் இதுக்கு. இந்த மரம் வந்து தேயிலை மரத்துக்கு நடுவில் வந்து நட்டு வச்சுருப்பாங்க. போதும்னு நினைக்கிறேன்.
போதும் போதும், போயிட்டே இருக்க ரோடு. அது அவன் பாதை தானே அது.
ஆமாம், ஏற முடியல.
ஆ
வாங்க பார்த்து நில்லுங்க.
ஓகே, கேட்டுட்டு போகிற.
தேயிலை பறிச்சிருக்கிறாரு என் ஹஸ்பண்ட், தேயிலை பறிச்சிருக்காங்க. கீழே கொதிக்க தண்ணியில் கொதிக்க வச்சு தேயிலை இது பண்ணலான்னு. ஆ, நீங்களும் தெரியுது, வாங்க. தெரியுதா தேயிலை தோட்டம்? பேக்கில் தெரியுதெல்லாம் தேயிலை. மேலே வரைக்கும் போயிட்டு வந்தோம். ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது, ஃபுல்லாக தேயிலை தான். ஸோ நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வந்தோம். அட்டை அட்டைப்பூச்சி ஆனால் நிறையா இருக்குமா. நம்ம வந்து நின்று ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது. உள்ளே நீங்கள் போகலாம், பட் அட்டைப்பூச்சி நமக்கே தெரியாமல் பூச்சி கடிச்சிடுன்றாங்க. ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஆக்சுவலாக வந்து ஊட்டியை சுற்றி பார்க்க வர எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தேயிலை தோட்டங்களுக்குள்ளே போயிட்டு ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி தான். ஸோ இந்த தடவை வந்து அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. உள்ளே போயிட்டு அந்த தேயிலை செடியெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அந்த தேயிலை லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தொட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். செம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஆக்சுவலாக தேயிலை செடியை பற்றி நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோன்னா, நல்லா முளைஞ்ச பிறகு வருஷம் வருஷம் அதை பிடுங்கி போட்டுட்டு வேறு தேயிலை செடி வைப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்தோம். ஆனால் ஆக்சுவலாக அந்த மாதிரி இல்லையாங்க. தேயிலை செடி வந்து உண்மை ஒரு ஒரு டைம் வந்து அவங்க பயிரிட்டாங்கன்னா அதுலேருந்து லீஃப்லாம் வந்து வள வளர ஆரம்பித்த பிறகு அந்த கொழுந்தான லீஃபை மட்டும் பறித்து பறித்து அந்த டீ ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி நம்மளுக்கு டீ தூள் தயாரிப்பாங்களாம். டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸு அந்த மாதிரி அந்த லீஃப் வளர வளர வந்து பறிச்சுட்டு இருப்பாங்களாம். ஸோ எங்களுக்கு இப்போ தான் வந்து அந்த இன்ஃபர்மேஷனே தெரிஞ்சுது.
என் ஹஸ்பண்ட் வந்து என்ன விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த காலிஃப்ளவர் மவுண்டனை பற்றி தெரியாதனால இங்கே எங்கே இருக்குது காலிஃப்ளவர் மவுண்டன், எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
எது?
அந்த இந்த காலிஃப்ளவர் எங்கே சார் இருக்கு? அது என்ன சார் அது? அது அந்த இது
ஓ, உருளைக்கிழங்கு அது. வாவ். ஆ, இங்கே பாருங்களேன், ஒரு க்ரீனிஷாக தெரியுது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக உருளைக்கிழங்குங்க. எஸ், அது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு, தேயிலை, அதுக்கப்புறம் இது வந்து கேரட்.
தேயிலை செடியை வந்து ஒரு தடவை மட்டும் பயிரிட்டால் போதுமாங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து வர அந்த கொழுந்தான இலைகளை மட்டும் அப்பப்போ பறித்து பறித்து டீ தூள் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிடுவாங்களாம். அந்த செடியை மட்டும் நல்லா மெயின்டைன் பண்ணால் போதுமா, பல வருஷம் வருமா.
இங்கே வரும்போது காலிஃப்ளவர் மவுண்டன் இருக்குது அப்படின்னு ஊட்டியில் இருக்கா?
இருக்கு இருக்கு, ஊட்டியில இருக்கு.
சரி சரி.
இதில் உங்கள் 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 தோட்டமா சார் இதெல்லாம்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் அவிலாஞ்சி நேச்சர் பார்க்கு, அதுக்கப்புறம் வர வழியில் இருந்த அந்த எஸ்டேட் தோட்டங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் என்ன பார்த்தோமோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் எங்கே போகணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன்.